இந்த விழாவிற்கு வெளியிட்டு சிறப்புரையும் ஆற்றுவதற்காக இந்த தள்ளாத வயதில் என்று சொல்ல மனம் வரவில்லை. தொண்ணூறை தாண்டியும் இருக்கக்கூடிய உலாமா பெருந்தகைகளுக்கும் சோதனை என்று நான் சொல்வதற்கு முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்களுடைய ஒரு உறவு எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற ஒரு பார்வையை நாம் நோக்கலாம். அப்படி பார்க்க போகும் பொழுது முஸ்லிம்கள் தீவிரவாத தன் அந்த ஒரு சங்கத்தில் ஒரு முன்னணி அங்கத்தினராக இருந்து கொண்டிருந்தார். ஒட்டுமொத்தமாக வியாபாரத்தில் ஈடுபட்டவர்கள் எல்லாம் அதில் தொடர்பு வைத்திருப்பார்கள். வாரா வாரம் ஒரு கூட்டம் நடைபெறும், ஒரு விருந்து உபசரிப்பும் அதில் இருக்கும். அப்பொழுது என்னை அழைத்து, அப்பொழுது நான் பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக இருந்து கொண்டிருக்க போகும் பொழுது என்னை அழைத்து ஒரு சொற்பொழிவு ஆற்ற வேண்டும் என்று அவர் வேண்டிக் கொண்ட அந்த நிலையில் இருந்து நான்
ராசிக் ஃபரீத் அவர்களையும் காசிம் ஃபரீத் அவர்களையும் பேராசிரியர் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்குவதற்காக அழைக்கிறோம். இல்லை, இப்போ
சார் கொஞ்சம்
பேரா
சார் கொஞ்சம் தள்ளிக்கணும், இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க. கேமரா
இல்லை,
சைடில் நிற்க.
வாங்க வாங்க அண்ணா வாங்க. ராசிக் காசிம்.
சார் கொஞ்சம் நல்லா சார் பேக்ல போயிடுங்க சார்.
சார் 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 இப்படி பாருங்க சார். சார் கொஞ்சம் கையை இறக்கணும் சார். போங்க சார், கையை இறக்கணும் கொஞ்சம். ஐயா பேச தெரியல.
அடுத்து டத்தோஸ்ரீ ஹாஜி முகமது இக்பால் அவர்கள். அடுத்து டத்தோ ஹாஜி முகமது இஸ்மாயில் ஷரீஃப் அவர்கள். அடுத்து ஹாஜி ஹிஷாமுதீன் டாக்ஸி உபைதுல்லா அவர்கள். அவர்கள் அண்ணா இப்படி வாங்க அண்ணா. மாமா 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 இப்படி.
எஸ் எம் ஏ ஹுசைன் அவர்கள். எழுத்தாளர் பாத்திமுத்து சித்திக் அவர்கள்.
சன் டிவி நியூஸ் ரீடர்ல அது இதில் முதல்ல இது டிடியில் ஈரோடு தமிழன். ஆமாம், அது ரைட்.
நிதான போக்கு, நேர்மையான சிந்தனை, உள் ஒன்று புறம் ஒன்று பேசத் தெரியாத உண்மை, இதுதான் அன்பழ.
முகமது அலி அவர்களே, வரவேற்பை வழங்கிய நந்தர்த்தா அவர்களே, இங்கே கலந்து கொண்டு நான் பார்க்க அவர் எப்படிப்பட்ட மகனாக வளர வேண்டும் என்று அவருக்கு ஒரு வேட்கை இருந்திருக்குமோ அதை முழுவதும் நிறைவு செய்தவர். தந்தையார் விருப்பத்தை நிறைவு செய்து இவன் தந்தை என்னோற்றார்கள் என்று மற்றவர்களெல்லாம் வியக்கின்ற அளவுக்கு சிறப்பான தகுதிகளை பெற்றவர் நம்முடைய ஜாபர்தீன் அவர்கள். அவர்களை பற்றி இங்கே உள்ளவர்கள் பலரும் பல கோணத்தில் அறிவார்கள். இந்த மலரை நான் படித்து பார்த்தபோது அருமையான செய்திகள், விளக்கங்கள் நல்ல தமிழில் ஆர்வமுள்ள நண்பர்களால் எழுதப்பட்டிருக்கிறது. முத்து முத்தான கட்டுரைகள், ஆசிரியர் என்ற முறையில் சொல்லுகிறேன், தமிழுக்கு ஆக்கம் தரக்கூடிய கட்டுரைகள், ஜாபர்தீனை பல கோணத்திலையும் விளங்கிக் கொள்ளக்கூடிய கட்டுரைகள், ஜாபர்தீன் குடும்பத்தினுடைய பெருமை நமக்கு புறப்படுமாறு எழுதிய கட்டுரைகள். இங்கே நம்முடைய ஹாஜி முகமது இக்பால் அவர்கள் பேசுகிற சொல்வதை போல தொழில் திறனில் மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்தவர். அவருக்கு தெரிந்த நுணுக்கங்கள் அந்த தொழிலில் ஈடுபட்ட மற்றவர்களுக்கு தெரியாது. அவருடைய பெற்றோரை விட, தந்தையை விட ரெண்டு மடங்கு உயர்ந்த ஒரு நிலையில் தொழில் நுணுக்கத்தை அறிந்த காரணத்தால் மகத்தான வெற்றி பெற்றவர். கட்டுரைகள், கவிதைகள், ஏடுகள் வளர வேண்டும் என்பதிலே ஒரு தனி ஆசை. இஸ்லாமுக்கு அந்த தமிழ் பயன்பட வேண்டும் என்பதிலே ஒரு குறிக்கோள்.
நான் அறிந்த வரையில் கவிஞர் காமு ஷெரீப் அவர்களிடத்துல ஒரு ஈடுபாடு. அடுத்தபடியாக சொல்வதாக இருந்தால் அரசியல் கோணத்திலையும் தமிழ்நாட்டு வரலாற்று கோணத்திலையும் பார்த்தால் பேரறிஞர் அண்ணாவினிடத்துல ஒரு பக்தி, கலைஞரிடத்துல பேரன்பு, என்னிடத்திலையும் மிகுந்த அன்புடையவர். அவர் எவ்வளவு அனுபவித்திருந்தார் என்பது இப்பொழுது இந்த நிகழ்ச்சியில் எனக்கு தரப்பட்ட இடத்தை பார்த்தபோது அவருடைய எண்ணமெல்லாம் அவருடைய பிள்ளைகள் நிறைவேற்றுகிறார்கள் என்று எனக்கு தோன்றுகிறது. படித்தபோது என்னை பற்றி அவர் எப்படிப்பட்ட நல்லெண்ண உடையவராக இருந்தார் என்பதை, அன்பு வைத்திருந்தார் என்பதை நான் இந்த காலத்து ஆள் அல்ல என்று அவர் உணர்த்துகிறார். அந்த காலத்து ஆள் என்று என்னை சொல்லுவது மூலமாக இந்த காலத்தில் நடைபெறுகிற பல்வேறு விதமான
ஏவிஎம் ஜாஃபர்தீன் பணம் சேகரிப்பதற்கு முன்பே பண்பை சேகரித்தவர் என்கின்ற மிக